வணக்கம். இன்றைக்கி கந்த சஷ்டி, அதனால் வெஜ்ஜு தான் பிளான் பண்ணியிருந்தேன். மிளகுத்தூள், மிளகாத்தூள், உப்பு, மஞ்சப்பொடி அதான். பன்னீர் வந்து ஒரு பாக்கெட் பாலில் பண்ணேன். அதனால் எவ்வளோ இருந்துச்சு அளவுன்னெலாம் எனக்கு தெரியல. ஒரு அரை லிட்டர் பாலில் இந்த அளவுக்கு வந்துச்சு. இதை எடுத்து மிக்ஸ் பண்ணி ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டு தோசைக்கல்லில் அப்படியே சும்மா ஃப்ரை பண்ணிட்டேன். அப்புறம் காய் வந்து குக்கும்பரும் கேரட்டு, சின்ன வெங்காயம் மூணும் பாதி பாதி அரிஞ்சிட்டு அப்படியே அதுக்கும் உப்பும் மிளகுத்தூளும் தான் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டேன். கையாலேயே சும்மா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் அந்த பன்னீர் இருக்கு இல்லையா, பொரிச்சேன் இல்லையா, அதுவும் தான் என் பையனுக்கு காலையில் டிஃபன். எனக்கு வந்து மாம்பழமும் வாழைப்பழமும் சாப்பிட்டேன். நல்லா இருந்தது. என் கணவருக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அப்புறம் லஞ்ச் வந்து சாதம், இது கொத்தவரங்காய் பொரியல், அப்புறம் அதே தான் குக்கும்பர் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ரசம், தயிர் அதான்.